அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. தற்போது நம்முடைய விவாத நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைந்திருப்பது புரட்சி தமிழகம் பறையர் பேரவை இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அண்ணனை வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் உங்க கூட பேசுறது, ஒரு விவாதத்தை தொடங்குறது முதன்மையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுங்க அண்ணன்.
ம். சரிங்க, மகிழ்ச்சி. ம்.
சில மிக முக்கியமான விடயத்தை நம்ம அந்த காணொலியின் மூலியமா பலருக்கும் தெளிவு தெளிவு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதா கருதுறோம்னு. என்னன்னா, இப்போ அண்மை சில மாதங்களாகவே திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய முகங்களா இருக்கட்டும், அவருடைய பேச்சுக்களா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்கூட்டமா இருக்கட்டும், மாநாடு மேடையா இருக்கட்டும், போராட்ட களமா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே நீங்க வந்து உங்களுடைய ஆதரவு பங்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
இங்க சிலர், அதாவது குறிப்பிட்டு உங்களை வந்து விமர்சிக்கக்கூடிய சிலர் என்ன மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்னா, ஆஹ் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேச வேண்டும் என்பதற்காகவும் செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு கருவியா பயன்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடைகள்ல பேசிட்டு இருக்கிறாங்க என்பது போன்ற கருத்தை வைக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்குதுங்கண்ணே?
இப்ப நான் வந்து இப்ப மருத்துவர் ஐயா மேடையில் ஏறித்தான் திருமாவளவனை விமர்சிக்கிறேன் என்றெல்லாம் இல்லை. நாங்க என்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை இயக்கத்திலிருந்து பிரிஞ்சோமோ, என்றைக்கு அவர் வந்து இயக்கவாதி இல்ல, அவர் வந்து ஒரு காவல்துறையின் உளவாளி அப்படின்னு எங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக தெரிந்ததோ, அன்னையிலிருந்து நான் வந்து கடுமையான விமர்சனங்களை பண்ணிட்டு தான் வரேன். நீங்க பிரபல பத்திரிகைகள் கூட திருமா ஒரு உளவாளி அப்படின்னு தான் நான் வந்து அந்த காலத்துல இருந்தே சொல்லின்னு வரேன். அதால ஏதோ இன்றைக்கு வந்து எனக்கு மருத்துவர் மேடை கிடைச்சது, அதுல போய் திருமாவளவன் பேசினா அங்க எல்லாரும் கை தட்டுறாங்க அப்படிலாம் இல்லை. நான் வந்து திருமாவளவன் மீது நான் இப்பவும் சொல்றேன், அவர் எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான் அவரு. ஆயிரம் குறைகள் இருந்தாலும் எங்க அண்ணன் தான். ஆனா ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு மூத்த அண்ணன் ஒரு குடிகாரனா ஊதாரியா ஒரு மாதிரி ஆயிட்டாருன்னா நாம அதுக்காக அவரை விட்டுட்டு போயிட முடியாதுல்ல. அவரை சொல்லி திருத்துவதற்கான வேலை தான் இது. ஏன்னா நீங்க ஆயிரம் விமர்சனங்கள் திருமாவளவன் மீது இருந்தாலும் எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஒரு குறியீடு அவர். எங்களை போல அவரை போல இல்ல நாங்கள் அவரை போல அந்த மாதிரிதான் இருக்கிறோம். அதால அவரை திருத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் வந்து விமர்சனங்களை எங்க வேணாலும் போய் நான் அதை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதுல ஒரு எங்க சமுதாய நோக்கம் இருக்கிறது. திருமாவளவன் என்ற ஒரு தனிநபரை நான் என்றைக்குமே விமர்சித்தது இல்லை. திருமாவளவனோட அரசியல் செயல்பாடுகளை நாம விமர்சிக்கிறோம். அது வந்து ஒரு மேடை கிடைக்கிற போது அந்த மேடையில் என்னோட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான். இதுக்கு வந்து உள்நோக்கம் இருக்கு இல்லை, இது பாமக மேடையில் ஏறியதால் தான் இப்படி பேசுறன்றதெல்லாம் இல்லை, சும்மா அதெல்லாம். நீங்க இவங்க இவங்க எப்பேற்பட்டவங்க, அது கூட எல்லா இப்ப எங்க சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த மாதிரி சொல்றது இல்லைங்க. உதாரணத்துக்கு நான் இப்ப கும்பகோணம் மேடையில பேசினேன். அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு அந்த மஞ்சள் துண்டை போடுறாங்க எல்லா தலைவர்களுக்கும். அப்ப எனக்கு போடும்போது நான் வேணா நான் சொல்லுவேன், எனக்கு எதை போட்டாலும் நான் வாங்கிக்குவேன், நான் நானாக இருக்கிறேன். நான் என் மீது நீங்க காவி துண்டை போடுங்க, கருப்பு துண்டை போடுங்க, பச்சை துண்டை போடுங்க, மஞ்சள் துண்டை போடுங்க, எது போட்டாலும் மூர்த்தி மூர்த்தி தான், மூர்த்தி பறையர் மூர்த்தி பறையர் தான்.
நிச்சயம்.
இதுல நான் வந்து எனக்கு வந்து அதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. அப்படி நான் என் மேல துண்டு போட்டாங்க, நான் போட்டிருந்தா மேடையெல்லாம் பேசணும், நீங்க பார்த்துப்பீங்க. இவங்க என்ன சொல்றாங்க உடனே, இந்த மாதிரி பாமக துண்டுல மஞ்சள் துண்டுல மூர்த்தி அப்படின்னு எல்லாம் விமர்சனம் எல்லாம் பண்ணாங்க. கடல்ல என்ன இருக்குது, மனுஷன்ல தானே இருக்குது. நான் இப்போ நம்ம மரியாதைக்குரிய பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களை சந்திக்க போனேன். என்ன விஷயம்னா, நான் கொஞ்ச நாளா அந்த ஒரு இந்த அரசு நடுநிலை மற்றும் ஒன்றிய பள்ளிகளில் மாதம் நூறு ரூபாய் வாங்குற துப்புரவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமா வேலை செய்யறாங்க. அந்த பிரச்சனையை எடுத்து பேசிக்கின்னு நான் வந்து தலைமைச் செயலாளரை பார்த்தேன். பார்த்துட்டு அந்த தலைமைச் செயலாளர் உடனே ஆச்சரியப்பட்டார். உடனே வந்து போனை போட்டு ஒரு ஸ்டாஃபு கொடுத்தார். அவர் நம்பவே இல்லை நூறு ரூபான்னு. அப்புறம் அந்த ஸ்டாஃப் பேசினோன்னு அவரே மிரண்டுட்டார். அப்போ அதுல வந்து எல்லா சமூகத்து மக்களும் இருக்கிறார்கள், பெரும்பான்மையாக பறையர்கள் இருக்கிறார்கள், வன்னியர் உட்பட எல்லா சமூக மக்களும் அதுல இருக்கிறாங்க. அப்போ இது சட்டமன்றத்தில் ரைஸ் பண்ணணும் அப்படின்னு அவரு மணி அண்ணன் கிட்ட கேட்கும்போது சரி வாங்க பேசணும்னாரு. அப்புறம் அந்த ஜனம் கூட பேசினாரு. அப்போ நான் எதேச்சியா என் டிரைவர்கிட்ட இப்ப வண்டியில இருந்து ஒரு அந்த புது சால்வெல்லாம் வச்சிருப்போம்ல, இப்போ ஒரு சால்வை எடுத்துட்டு வைப்பாங்கன்னா இயற்கையாகவே அது ஒரு ப்ளூ துண்டா வந்து ஏத்துன்னு வந்துட்டாங்க. அப்போ நான் அந்த ப்ளூ துண்டை, ஆமா நீல கலர்ல, அது இயற்கை, அது இயற்கை எப்படி நம்மளை கொண்டாந்து நிக்குது பாருங்க, அவன் போட்டேன்.
நீல கலர்ல வந்துருச்சு.
அப்போ மூர்த்தி தோளில் மஞ்சள் துண்டு இருக்குதுன்னு கண்ட மீனிக்கு விமர்சனம் பண்ணானுல்ல எல்லாரும் இல்ல, ஒரு நாலஞ்சு பேர்.
ஒரு சில நபர்கள் மட்டும்.
அப்போ நீ, ஆமா சில நபர்கள் தான். அப்போ நீ எப்படி அவரு ஜி கே மணி அவர்கள் தோல்ல ப்ளூ துண்டை போட்ட, அவர் எப்படி ஏத்துக்கினாரு? அப்போ அவரு மணி அவர்கள் வந்து நீல சங்கியா மாறிட்டாருன்னு சொல்லுவியா? அப்போ விமர்சனம்னு சொல்றவங்க எல்லாரும் இல்ல, ஒண்ணு ரெண்டு பேர் ஏதாவது விமர்சனம் பண்ணதாங்க செய்வாங்க. அம்பேத்கர் சொல்லுவாரு, நாய்கள் குலைப்பதால் யானையின் பயணம் தடைபடாது அப்படின்னு சொல்லுவாரு. நாம ஒரு நல்ல நோக்கத்துக்காக போறோம். ஒரு நல்ல நோக்கத்துக்காக போகிற போது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வரத்தான் செய்யும்.
நிச்சயம்.
அப்படி வரலன்னா நம்ம பண்றதுக்கு அர்த்தமே இல்லைன்னு கூட நான் பார்ப்பேன். Every action there is an opposite equal reaction இருக்கணும் இல்லையா? நம்ம நல்ல விஷயங்களை சொல்லும் போது அந்த விஷயங்களுக்கு எதிரானவர்கள் எரிச்சல் அடையணும். அப்பதான் நாம சரியா சொல்றோம்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேயோ பேசுகிறோம், அவங்க எங்கேயோ இருக்கிறாங்கப்பா, யாருக்கும் இதால எந்த டிஸ்டர்ப் இல்லை, எந்த மாறுதலும் ஏற்படாதுன்னு தான் அதுக்கு அர்த்தம். அதனால பேசுறவங்க பேசட்டும்.
பாமகவினுடைய மேடை எந்த மாதிரியான அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறதா நீங்க கருதுறீங்க என்ன?
நான் வந்துங்க இப்ப நான் எடுத்த உடனே வந்து நான் வந்து பறையர் சமூகத்துல இருந்து பேசுறேன் அப்படின்னு அந்த மேடையில பேசுறேன். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கைத்தட்டல் அடங்குவதற்கு ஒரு நிமிஷத்துக்கு மேல ஆகுது.
ஒண்ணு புள்ளி முப்பத்தாறு செகண்ட் ஆயிடுச்சுங்க.
அப்போ ஆஹ் அப்போ ஏய் என்னையா நம்ம மேடையில ஒரு வன்னியர் சமூக மேடையில என்ன ஒரு பறையர் வந்து ஏறி நிக்கிறது அப்படின்ற எண்ணம் அங்க இருந்திருந்தா அந்த ரியாக்ஷன் மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்காது, சகோதரர்கிட்ட இருந்து வந்திருக்காதுல்ல.
ஆமா
அப்போ அதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படிதானே அர்த்தம். நான் இப்ப இப்போ நான் மூர்த்தி வந்து பாமக மேடையில ஏறினோடனே வன்னியர் சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுட்டாங்க, பறையர் சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுட்டாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரேன். ஒரு நல்ல முன்னேற்றம். நீங்க பாருங்க, அந்த மேடையில கூட எல்லாம் பேசி முடிச்சாங்க, போனாங்க, வந்தாங்க. அத இது இதை எப்படி இதை உடைப்பதற்கு உடனடியா வந்து நடவடிக்கை பண்றாங்க பாருங்க. இப்ப நான் எவ்வளவு நிகழ்ச்சி பண்ணிருக்கேன், எனக்கு சன் டிவில என் முகத்தை இது வரைக்கும் காட்டினதே இல்லை. அப்போ அந்த நிகழ்ச்சியில ஐயா வந்து ஒரு ஏழு ஏழே கால் மணிக்கு மேடைக்கு வந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்த உடனே ஒரு மைக்கை வச்சு எல்லாரும் ஒரு அரை நிமிஷம் பேசுங்க, ஒரு நிமிஷம் பேசுங்க, கூட்டத்தை எட்டு மணிக்கெல்லாம் முடிக்கணும், எட்டு எட்டே காலெல்லாம் முடிக்கணுன்ற மாதிரி அவர் சொல்லின்னு இருக்காரு.
ஆமா
ஈவன் நம்ம மரியாதைக்குரிய ஒரு நம்ம வன்னியர் சங்க தலைவர் அவர் பேசும்போது கூட ஐயா அதைத்தான் சொன்னார். அருள்மொழித்தேவன் ஐயா அவங்க பேசும்போது கூட அதைத்தான் சொன்னார். அப்போ நான் பேசின உடனே சன் டிவிக்காரன் நான் பேசுறத ஒரு பக்கம் போடுறாங்க. ஐயா சொல்றாருல அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்துல முடிங்கன்னு, அவர் என்னவோ நான் ஆஹ் அதை மட்டும் போட்டு அதை பூஸ்டப் பண்றான்.
அதையும் ஒரு பக்கம் போடுறாங்க.
அதாவது ஒரு பறையர் மேடையில் ஏறி பேசியதை மருத்துவரால் ஏற்றுக்கொள்ள ஆஹ் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்ற மாதிரி இவங்களும் போடுறாங்க, இன்னொரு டிவியும் போடுறாங்க.
உங்களை ஐயா சொல்ற மாதிரி
அப்போ இந்த இணக்கம் ஏற்படவே இல்லை. பறையர் சமூக மக்களுக்கும் வன்னியர் சமூக மக்களுக்கும் ஒரு இணக்கம் இது வரைக்கும் வரல. அதை நோக்கி ஒரு முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அந்த முதல் ஸ்டெப்பே நடக்கக்கூடாது, இது நடந்து விட்டா நமக்கு இங்க பொழப்பு இருக்காது அப்படின்னு அந்த சன் டிவி அதை பூஸ்டப் பண்றாங்க. அப்ப இதை பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? இப்போ இப்போ வன்னியர் சமூகத்துக்கு ஆஹ் இவரை மூர்த்தி மேடை ஏற்றிருந்தால்தான் பாரு இந்த மாதிரி நியூஸ் வருது அப்படின்னு அவங்க நினைக்கிறோம்.
உங்களை சொல்ற மாதிரி ஒரு தவறான எண்ணம் வரும்.
நான் என்ன நினைக்கிறோம், இப்ப நம்ம தேவையில்லாம அதுல ஏறினாலும் நம்மளை போட்டு அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறோம். இந்த உறவு ஆரம்பத்திலேயே பிரியணும் அப்படின்னு எவ்வளவு பெரிய சதி இருக்கு பாருங்க. இப்ப நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்படலன்னு வச்சுக்க, நம்ம ஏன்னா அங்க என்ன நடந்துன்னு நமக்கு தெரியும். நீங்க கூட்டம் முடிஞ்ச பிறகு கூட எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்க, எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க.
ஆமா,
நான் கிட்ட அந்த மேடையில இருந்து
இல்ல உங்களை வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த பசங்களே சூழ்ந்துட்டாங்கண்ணே.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நாற்பது நிமிஷம் ஆச்சு நான் மேடையில இருந்து இறங்கி வர்றதுக்கு. அப்போ அதற்கான அவசியம் இல்லைல்ல. அப்போ அந்த ஒற்றுமையை அந்த சமூக மக்களும் விரும்புறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா,
இது வந்துடக்கூடாது. இப்ப சொல்றாங்கல்ல, நாங்க வட மாவட்டத்துல இரு, இரு பெரும் சாதியா இருக்கிற நாங்க ஒன்று சேர்ந்தா மத்தவனுக்கு என்ன வேலை, மத்தவனா குறிப்பா அந்த திராவிட கட்சிகளுக்கு என்ன வேலை அப்படிங்கிறத நான் இப்ப நம்மளும் பேசுறோம், ஐயாவும் பேசுறாரு. ஏங்க இவங்க ஆயிரம் சொல்லிட்டுங்க. இப்போ நான் நான் இப்படி வெளிப்படையா இப்படி சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி நூறு சதவீதம் மாறிச்சு நான் சொல்ல வரேன். ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குல்ல.
ஒரு எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை முதல்வராக்குவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மாறுதலை அது வெளிப்படையா சொல்றாங்கல்ல.
ம், ஆமா.
அப்ப அப்படி அவர்கள் சொல்லுகிற போது அவர்கள் கரத்தை நாம் பற்றணும்ல.
வலுப்படும்.
சரி, ரெண்டு ரெண்டு கையும் சேர்த்து இருக்கட்டும், நான் பார்த்துலாமா அப்படின்னு நம்ம நினைக்கணும்ல. அப்போ அதுக்கு பறையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் முன் வரணும்ல. நான் நான் ஐயா அந்த நம்ம பாமக மேடைகள்ல நான் ஏறுவதற்கு முன்னாடியே நான் வந்து இந்த ஒற்றுமையை பேசுறேன். நான் வந்து அதை விரும்புறேன். ஏன்னா எங்க சண்டை போடுறது எதுங்க? கடைசியில சாந்தியும் சமாதானமும் வரணும், ஒரு அமைதியா இருக்கணுன்றதுக்காக தானே. அப்போ அமைதியான ஒரு வழி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற போது அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. நான் நூறு சதவீதம் இந்த சக்சஸ் ஆகி நாளைக்கே பறையரும் ஒன் இயர் அப்படியே ஒண்ணு மண்ணா ஒத்துமை ஆயிடுவாங்கலாம் நான் சொல்ல வரல. ஒரு ட்ரை பண்றோம், நடந்தா ரொம்ப நல்லது தானே. யாரோ இப்ப நீங்க பெரிய கோட்டீஸ்வரன், நாங்க பெரிய கோட்டீஸ்வரன், நமக்குள்ள நான் சொத்து தகராறா?
நிச்சயம்.
ஒண்ணும் இல்லை. எல்லாரும் கோமணத்தை கட்டின்னு கையில கூலி வேலை செய்யறோம், சும்மா எதனா கால் காணி அரை காணி இருந்தா விவசாயம் பண்றோம். இப்ப எங்க ஊர்ல எல்லாம் வன்னியரும் நாங்களும் ஒன்னா தான் இருக்கணும். இப்ப எங்க எங்களுக்கு ஆள் இல்லைன்னா வன்னியர்கள் வந்து வேலை செய்வாங்க, அவங்க கையில் ஆள் இல்லைன்னா நாங்க போய் வேலை செய்வோம். எங்க ஊர்ல அந்த மாதிரி சண்டைலாம் வந்தது இல்லை. நாங்க எல்லாம் ஒண்ணு மண்ணா தான் போறது வர்றது சாப்பிட்றது ஒண்ணு அந்த மாதிரி தான் இருக்கிறோம். அப்போ அந்த சூழல் எல்லா ஊர்லயும் வரணும் அப்படின்றதுக்காக அந்த ஒற்றுமையை உணர்ந்தன்னா அதை வலியுறுத்தணும்னு நினைக்கிறேன். என் ஊர்ல சண்டை இருந்தா கூட எனக்கு ஒரு பகை இருக்கும், ஏய் என்னையா தேவையில்லாம சண்டை நடக்குதான்னு. என் ஊர்ல ஒத்துமையா இருக்கணும், நாங்க நல்லா இருக்கணும். இது எல்லா ஊர்லயும் வரணும்னு நான் நினைக்கிறேன். வெரி சிம்பிள், அவ்வளவுதான்.
நிச்சயமான. அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான கேள்வின்னா, இது நம்மளுடைய சுய கேள்வின்றதை விட ஊடகங்களுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அரசியல் களத்திலையும், அதாவது தேர்தல் கலந்த அரசியல் களத்திலையும் பாமகவோடு இணைந்து செயலாற்றுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுங்க.
அதாவது அதுதான் நான் அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஒரு எஸ்சியை முதல்வராக்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்போ அதை விட இப்ப மருத்துவர் அன்புமணி அவர்கள் சொன்னாரு, சீமான் அவர்கள் சொன்னாரு, அதை விடுத்து நம்ம யார் கூட போய் நிக்க முடியும்? ஏங்க அம்பேத்கர் சொல்றாரு, ஆஹ் அம்பேத்கர் சொல்றாரு அதிகாரத்தை நோக்கி போகணும், அதை கைப்பற்றணும்ன்றாரு.
நமக்கான ஆதரவா இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
இப்போ இன்றைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு பதினெட்டு இல்ல இருபது சதவீதமாக இருக்கிற பறையர் சமூக மக்களால் அதிகாரத்தை நிச்சயமா கைப்பற்ற முடியாது. வேற யாரோடு ஒன்னாக சேர்ந்து தான் கைப்பற்றணும். அதையா நான் போய் ஒரு தெலுங்கு கிட்ட, ஒரு திராவிடம் கிட்ட, என் இனத்தை அழித்தவங்க கிட்ட, என் பேரை மாத்தனவங்க கூட போய் நான் ஏன் நிக்கணும்? என் சகோதரன் கூட நின்றுட்டு போறேன், அதுதானே சரியா இருக்கும்.
நிச்சயம்.
அதாவதுங்க நாளைக்கு தேர்தலில் நிக்கிறோமா நிக்கலையான்றதை விட இன்றைக்கு இப்ப இப்போ நான் இந்த மேடைகள்லாம் ஏறின பிறகு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு போன் வருதுன்னு வச்சுங்களேன். அதுல ஒரு ஒரு அஞ்சாறு பேர் எங்க ஆளுங்க திட்டுவாங்க கண்ணாமுன்னான்னு.
மிச்சம் ஒரு எண்பது சதவீதம் வன்னியர் சமூக மக்கள் தானே எங்க ஊருக்கு வாங்கினேன், எங்க ஊர்ல அப்படின்னா நாங்க இப்படி தானே, ஒண்ணு மண்ணா தானே இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல. இது ஒரு பெரிய மாற்றம் தானே. ஏங்க தேர்தலில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் விடுங்க, ஒரு சமூகம் ஒரு அமைதியை நோக்கி போய் ஒரு சண்டை சச்சரவு இருந்தா நமக்கு நல்லது தானேங்க. யாரா இருந்தா நாங்க எத்தனை நாளைக்கு தான் சண்டையை போட்டுக்கணும் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கணும் என்னத்துக்கு இது? இப்போ அந்த மனநிலைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க. அதுல முதன்மையா சகோதரத்துவமா இருக்கணும்னு வன்னியர் சமூக மக்கள் நினைக்கிறாங்க தான் நான் பாக்குறேன்.
இல்ல அவசியம். இப்போ நீங்க அந்த மேடையில கூட ஒரு விடயம் சொல்லியிருந்தீங்க.
அதால
இப்போ வன்னியருக்கும் பறையருக்கும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை சிலர் வந்து மூட்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. ஆனா வன்னியர்களினுடைய பிரதிநிதியா திரு அன்புமணி வாங்க, பறையர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியா நான் வரேன், நாம அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் நீங்க சொன்னது பெருமளவுல ஒரு வரவேற்பா அமைஞ்சதுன்னா.
ஆமா, நான் அந்த மேடையிலே சொன்னேங்க, மேல் பாதி கணக்குல வச்சுதான் சொன்னேன். இப்போ ஒண்ணு ஒரு நாளைக்கு கோயில்ல போய் கும்பிட்டு வர்றது போறது என்ன வருது?
ம்.
ஆனா இதற்கு முன்னாடி அங்க அந்த மாதிரி கும்பிட்டுன்னு தானே இருந்தாங்க, சாமி கும்பிட்டு தானே இருந்தாங்க. இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தானே பிரச்சனை வந்தது.
ஆமா. ஆமா.
பிரச்சனையை கூப்பிட்டு பேசிட்டோம்னா ஏங்க நம்ம பஞ்சாயத்து எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட எதுக்கு கொடுப்பானே, நாமளே பேசி தீர்த்துப்போம்.
நம்ம நம்மளே அல்லாத ஒருவன்.
ஆஹ் கேக்குதா?
ஆஹ் கேக்குதுங்க. அதான் நம்மளே அல்லாத ஒருவர், இப்ப நமக்குள்ளன்றது வேறதை விட யாரோ ஒருத்தன் வந்து எதுக்கு நாட்டாம் பண்ணணும்ன்றீங்க.
அதாவது இந்த கிராமத்துலாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது ஏன் எச்சப்பால் குடிச்சவன் என்னை ஏத்து பேசுறான், நீங்க சொல்லுங்க, வேற ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லுவாங்க, நீ சொல்லுங்க, நான் சொல்றது தப்புன்னா உன் காலில் இருக்கிற செருப்பு கட்டி என்ன அடிக்கணும். இவன் அண்ணன் தம்பி சொல்றதை இவன் கேட்க மாட்டான்னா இன்னொருத்தனை கூப்பிட்டு நான் சொல்றது தப்புன்னா என் கா என் காலில் இருக்கிற செருப்பு கட்டி என்ன அடி அப்படின்ற மாதிரி கிராமத்துல சொல்லுவாங்கல்ல. எதுக்கு அது? என்ன பெரிய நமக்குள்ள என்ன பெரிய முரண்பாடு? ஒண்ணும் இல்லையா. இந்த மாதிரியான பிர- பிரச்சனைகள் வருகிற போது நம்ம பேசி தீர்த்துட்டால ஏங்க, அதாவதுங்க இது ஏதோ பறையர் சமூக மக்களுக்கு நல்லது நடக்க போதெல்லாம் இல்லைங்க, வன்னியர் சமூக மக்களும் இதுதானே விரும்புறாங்க. யாரா இருந்தா என்ன, ஒரு அமைதியா இருக்கணும். அதாவதுங்க எல்லா சமூகத்திலும் ஒண்ணு ரெண்டு பேர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருப்பாங்க, ஆதிக்க எண்ணத்தோட இருப்பாங்க. ஒரு தனிநபர் செய்கிற தவறை நாம ஒரு சமுதாய பேக்ரவுண்டோட பார்க்க கூடாதுன்றாங்க. அது நாங்களாக இருந்தாலும் சரி, வன்னியராக இருந்தாலும் சரி, ஒரு தப்பு செஞ்சானா அவன் குற்றம் சாட்டப்படுவன், இல்லை குற்றவாளி, அவ்வளவுதான். அவனுக்கு ஒரு முடிஞ்சா ஒரு மன்னிப்போ, முடிஞ்சா பேசி சமாதானம் பண்ணுவோம். அப்படி இல்ல சட்டப்பூர்வமான நடவடிக்கை அவனை உள்ளாக்குவோம். அது யாராக இருந்தாலும், நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி. அதற்கு ரெண்டு சமூகம் பறையர் வன்னியர் ஆய் அப்படியா இப்படியா அது வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இரு சமுதாய மக்கள் மத்தியில ஏற்படக்கூடிய ஒற்றுமையோடு நீங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த பயணம் வெற்றி பயணமா அமையணும்னு எங்களுடைய பெரும் வேண்டுகோளா இருக்குது.
நிச்சயமா அப்படித்தாங்க போய் நிற்கும். இயற்கை சில வகையில வந்து தானா கொடுக்குங்க. அதை நாம அந்த நேரத்துல அதை விழிப்படைஞ்சு நாம அதை பயன்படுத்தி அதை கொண்டு போகணும், அவ்வளவுதான். எப்போதுமே இயற்கை அந்த சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொண்டே வரும். அதை நாம தான் வந்து விழிப்புணர்வோட டக்குன்னு புடிச்சுக்கணும். அது புடிச்சுக்கிற காலம் இப்போது.
பாருங்க, நிச்சயமா ஒரு பெரும்பான்மை சமூகங்கள் எங்களுக்கான உரிமை இல்லைன்னு தமிழகத்துல கேக்குது.
அவசியம் மாறணும்.
யாருக்கிட்ட கேக்குது? எனக்கு இப்ப மருத்துவர் சொன்னால எனக்கு அவமானமா இருக்குது, வெக்கமா இருக்குது, அவமானமா இருக்குது, அவமானமா இருக்குதுன்னு சொல்றாருல. நீங்க ஒரு வயது முதிர்ந்தவர், இன்றைக்கு இருக்கிற அரசியல்ல மிகவும் முத முதிர்ச்சியானவர், வயது முதிர்ந்தவர், அவர் அதை சொல்றாருன்னா அந்த மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும். எத்தனை அரசியல் களங்களை அவர் பார்த்திருப்பார். இத்தனை ஆண்டுகள் கழிச்சு வந்து அந்த மனவேதனையோடு எனக்கு அவமானமா இருக்குது, வெக்கமா இருக்குதுன்னு சொல்றாரு. நாம் என்னோட பார்வையில இது ஒட்டுமொத்தமான தமிழருக்கான அவமானமாகவே எல்லா தமிழர்களும் உணரணும். யார் யாருக்கிட்ட போய் கேட்கறது? சாதாரணமா கிராமத்துல சொல்லுவோம்ல, அவன் ஒத்த வீட்டுக்காரங்க, அவன் நாங்க நாட்டாம பண்றதுன்னு சாதாரணமா நம்ம கேட்போம்ல, அப்படித்தானே இது.
ஆமா, அவசியம்.
ஒரு ஒத்த வீட்டு ஒரு ஒத்த வீட்டுக்காரங்க வந்து வந்து எல்லாத்தையும் நாட்டாம பண்றது, அப்புறம் நாம பெரும்பான்மையா இருக்கிறவங்க ஐயா சொல்லுங்க ஐயா இதை பாருங்க செய்யுங்க அப்படின்னு கெஞ்சுறது, இது இயற்கைக்கே முரணானது. அதால இன்னைக்கு அதுக்கேற்ற ஒரு இல்ல உணர்வாங்க.
அதை எல்லாரும் உணரணும்ண்ணே.
இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம உணர்ந்திருக்கிறோம்ல, ஏ நம்ம என்னப்பா நம்ம பெரும்பான்மை சமூகமா இருக்கோம், நம்ம எதுக்குப்பா வட மாவட்டத்துல ஒரு முரண்பாடரை நிக்கிறோம், நாம ஒன்னா நின்னா நம்மள மீறி யாரும் உள்ள போற போறாங்க நாம நினைக்கிறோம்ல. அதே மாதிரி ஒவ்வொரு சமூகமும் அப்படியே நினைப்பாங்க. இது உடனே நடந்துடாது. ஏன்னா இந்த பிரிவினை, இந்த சண்டை சச்சரவு வந்து பல வருடங்களாக நம்ம மீது திணிக்கப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும். எல்லாமே மாறக்கூடியது தானே, மாற்றம் என்பது மாறாதது தானே. அதால நிச்சயமா அது மாறுங்க.
ஆமா, ஆமா. நிச்சயமா. தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணல இணைந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே. தொடர்ந்து இணைந்திருங்க நம்மளுடைய சேனல் கூட.
நன்றி. நிச்சயமா.